Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் காலாண்டு தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்டிருந்தீங்க, யாரோ ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம குவார்டர்லியில் இப்போது நீங்கள் புக் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் எது இம்பார்ட்டண்ட், எந்த டைம், அதாவது எத்தனை டிஸ்ட்ரிக்டில் வந்து அதை கேட்டிருக்காங்க ரிப்பீட்டடாக அப்படின்றத மார்க் பண்ணி, ஐ மீன் நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் எத்தனை டைம்ஸுன்றதை உங்கள் புக்கில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா வரலாறு, அடுத்தது புவியியல், அதில் வரலாறும் புவியியலும் ஐந்து ஐந்து பாடங்கள். அதுக்கடுத்தது பூ இது குடிமையியலும் பொருளியல், இது ரெண்டுத்துக்குமே வந்து மூணு மூணு பாடம் வரும், மூன்று அலகு வரும். இப்போது வரலாறுல முதல் பாடத்தோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா வரலாறு, புவியியல், பொருளியல், குடிமையியலில் இருக்கக்கூடிய ஒன் ஒரு மார்க் ஒன் மார்க் படிச்சிட்டிங்கன்னா சில நேரங்களில் ஃபோர் மார்க்லேயும் கேட்குறாங்க, சில நேரங்களில் செவன் மார்க்கில் கேட்குறாங்க. அதனால் ஒன் மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையளிக்கவும் ஃபிஃப்த் ரோம் லெட்டரில் செகண்ட் கொஷின் ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Fifth one important, sixth two times கேட்டிருக்காங்க. ஸோ நான் எத்தனை டைம்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை மட்டும் ஓரலாக சொல்கிறேன். அது நீங்கள் புக்கில் மார்க் பண்ணும்போது மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த கொஷின் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, இந்த கொஷின்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் அப்படியே ஓரலாக சொல்கிறேன். நீங்கள் புக்கில் மார்க் பண்ணும்போது மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பின்வரும் வினாக்களுக்கு விரிவான விடையளிக்கவும். விரிவான விடையளியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், நியர்லி எயிட் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஷின் அதே மாதிரி ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து மேப் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த வரைபட பணி இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரண்டாவது அலகு இரு உலக போர்களுக்கு இடையில் உலகம் இருக்கு இல்லையா, இது செகண்ட் லெசன்லேயும் நான் என்ன சொல்லுவேன், எப்போவுமே வந்து ஒன் மார்க்குக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒன் மார்க் வந்து நல்லா நம்மளோட மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம மார்க் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். இதில் செகண்ட் லெசனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோமன் நம்பர் ஃபைவ் சுருக்கமான விடையலி இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் டாலர் ஏகாதிபத்தியம் இருக்கு இல்லையா, அதுவும் ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோமன் நம்பர் சிக்ஸில் ஃபஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அலகு மூன்று இரண்டாம் உலக போர், இதுலேயும் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இந்த சேனல் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல். ஸோ உங்களுக்கு ஏதாவது புக் பேக் எக்ஸசைஸ் வேணுமா இல்லை எந்த ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து இப்போ நேற்று கேட்டிருந்தீங்க, நேற்று வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க போஸ்ட் பண்ணியிருந்தீங்க tenth standard social important question video வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான இது வந்து கொஷின் பேப்பர், மாடல் கொஷின் பேப்பரா இல்லை வந்து இம்பார்ட்டன்ட் கொஷினாக சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் எந்துவாக இருக்கும் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு. இதில் ரோமன் நம்பர் ஃபைவ்ல ஃபஸ்ட் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க அண்ட் சிக்ஸ்த் ஒன் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து விரிவான விடையளிக்குவோம்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்ட் ரெண்டுமே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ரெண்டுமே எயிட் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க ரிப்பீட்டடாக. ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுத்துக்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வரைபட பணி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அலகு நான்கு, இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம். ஸோ இந்த லெசன்லேயும் வந்து நீங்கள் வந்து ஒன் மார்க் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன் மார்க்ஸுன்றது நமக்கு ஒன் மார்க்ஸில் மட்டும் கேட்கல, டூ மார்க்ஸில் கேட்குறாங்க சம்டைம்ஸ், அடுத்து ஃபோர் மார்க்கில் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் ஃபுல்லாக தரோவாக பார்த்துட்டு கொஷின் ஆன்சர்ஸ் இம்பார்ட்டன்ட் கொஷினை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸை முடிங்க. பக்கம் ஐம்பத்தி ஏழில் இருக்குது பாருங்கள். ஐம்பத்தி ஏழில் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு ரோமன் நம்பர் ஃபைவ்ல செகண்ட் கொஷின் அது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஷின் வந்து ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. விரிவான விடை தருகளை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்ட் ரெண்டுமே வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து அலகு ஐந்து, அலகு ஐந்தில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. பக்கம் அறுபத்தி ஏழு ரோமன் நம்பர் ஃபைவ் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் ஒன் செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க, ஒரு டைம் தான். தேர்ட் ஒன் வந்து மூ ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது விரிவான விடையளியில் பார்த்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ச ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் ஒன்னும் கேட்டிருக்காங்க, த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அலகுல எல்லா கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அதனால் நீங்கள் இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் எந்த டீட்டெயிலுமே வந்து விரிவான விடையில ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கும் போது தான் நமக்கு, ஏன்னா எந் எந்த டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அடுத்தது புவியியல். புவியியலில் பார்த்தீங்கன்னா புவியியலை எடுத்தவரைனா வேறுபடுத்துக, அடுத்து காரணம் கூறுக இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா லெசனில் இருக்கக்கூடிய இப்போ ஐந்து யூனிட்னா ஃபைவ் லெசன்ஸில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக, அடுத்து காரணம் கூறுக, இது ரெண்டுமே முடிச்சிருங்க. ஏன்னா நமக்கு வந்து அதில் ஃபோர் மார்க்ஸ் வந்து கன்ஃபார்மாக ஒரு வேறுபடுத்துகவும் அடுத்து காரணம் கூறுகவும் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் அந்த ஃபோர் மார்க்கை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. வரலாறு புவியியலில் பொறுத்த வரைக்கும் இது கம்பல்சரி கொஷின்.
சரிங்களா? அதாவது ஃபோர் மார்க் நம்ம கையில் இருக்குன்றதுனால கம்பல்சரி அதை மிஸ் பண்ணாதீங்க. புவியியலில் ஃபர்ஸ்ட் லெசன் பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு காரணம் கூறுக இருக்கு இல்லையா? காரணம் கூறுகளை ஃபஸ்ட்டு, அதாவது செகண்டு தேர்டு கேட்டிருக்காங்க. பட் காரணம் கூறுக, வேறுபடுத்துக, இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஃபுல்லாகவே படிச்சுக்கிறது பெஸ்ட்டு. அதில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துகளை செகண்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் five important questions. So first ஆறு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்களை கூறுக இருக்கு இல்லையா, சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு பத்தியில் விடையளிக்கவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், தேர்ட் வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வரைபட பயிற்சி, இதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மேப் ஒர்க்கில் நமக்கு ஃபுல் மார்க் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் மேப் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா மேப் மார்க்கை நமக்கு வந்து ஃபோர் மார்க்கில் வரும். அடுத்து டூ மார்க்கில் ஹிஸ்ட்ரி, அதாவது வரலாறுலேருந்து கேட்கக்கூடிய மேப் வரும் ஃபோர் மார்க்கில். செவன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா வந்து புவியியலில் இருக்கக்கூடிய மேப் வரும். இப்போ பக்கம் நூற்றி அறுபத்தி இரண்டு, அதில் சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, and then sixth one two three times கேட்டிருக்காங்க, செவன்த் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, நைன்த்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது ரோம நம்பர் சிக்ஸ் வேறுபடுத்துக. எப்போவுமே நான் சொல்கிறது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க மூணு கொஷினுமே. அதில் ஃபஸ்ட் ஒன் வானிலை மற்றும் காலநிலை வரைக்குமே ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒனும் இம்பார்ட்டன்ட். டீட்டெயில் காரணம் கண்டறிக வந்து அது ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. விரிவான விடையளிக்கும்ல ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செவன் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தென்மேற்கு பருவக்காற்று குறித்து எழுதுக. அடுத்து இந்திய காடுகள் பற்றி விவரிக்கவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது, இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வரைபட பயிற்சி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வரைபடத்தில் நமக்கு மார்க் மிஸ் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா செவன் மார்க்ஸ் நமக்கு ஈஸியாக கிடைக்கிதுன்னா அதை கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அடுத்து அலகு மூன்று பக்கம் நூற்றி எழுபத்தி எட்டு இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு சுருக்கமான விடையலி. சுருக்கமான விடையில ஃபஸ்ட் ஒன் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் கொஷின் அதாவது வேளாண்மை வரையறு இருக்கு இல்லையா, அது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எயித்து வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து காரணம் கூறுக ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். இது ரெண்டுமே ஃபோர் டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வேறுபடுத்துகளை ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து இது மூணுமே கேட்டிருக்காங்க. நம்ம படிக்க வேண்டியது காரணம் கூறுக, வேறுபடுத்துக. இந்த ஐந்து யூனிட்ல இருக்கக்கூடிய, ஓகேங்களா, இந்த ஐந்து பாடங்களில் இருக்கக்கூடிய காரணம் வேறுபடுத்துக, காரணம் கூறுக எல்லாமே தரோவாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ரோம நம்பர் எயிட் பார்த்தீங்கன்னா பத்தி அளவில் விடையலியில் ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது இதில் வரைபட பயிற்சி இருக்கு இல்லையா, அதையும் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. நில வரைபட பயிற்சி. அலகு நான்கு, அலகு நான்கில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காரணம் கூறுக, வேறுபடுத்துக, நம்ம எல்லாமே படிச்சிடலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எது எது வந்து இம்பார்ட்டண்ட்டோ அதை மார்க் பண்ணிக்கலாம். நானாக நம்ம வந்து எல்லாமே தரோவாக படிக்கிறது பெஸ்ட்டு. காரணம் கூறுக, வேறுபடுத்துக மட்டும் ஃபோர்த் லெசனில். அதில் வந்து ரோமன் நம்பர் த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் மேங்கனீஸ் இருக்கு இல்லையா, பயன்களை குறிப்பிடுக, அது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இயற்கை எரிவாயு டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது நிலக்கரியின் வகைகள் அதன் கரிம அளவுகளுடன் குறிப்பிடுக பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வேறுபடுத்துக ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கோங்க. இது மூணுமே ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு பத்தியில் விடையளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்னும் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒன்னும் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து நில வரப்படை வரைபட பயிற்சி, அதை ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கோங்க. அலகு ஐந்து, இதில் நமக்கு புவியியல் பொறுத்த வரைக்கும் ஐந்து அலகு இருக்குது. நெக்ஸ்ட்டு வரலாறுலேயும் ஐந்து அலகு இருக்குது. அதனால் ஃபைவ் ஃபைவ் லெசன்ஸ் பா ஐந்து பாடங்களை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துட்டு அதுக்கடுத்தது மேப் ஒர்க் பார்த்துக்கோங்க. மேப் முடிச்சிட்டிங்கன்னா ஜாகிரஃபியில் வந்து நமக்கு அதாவது புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக, காரணம் கூறுக, ஓகேங்களா, இது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் குறுகிய விடையளி ரோம் நம்பர் தேர்டில் ஃபஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா. இடம்பெயர்வது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து கொஷின் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து செவன்த்து இது ரெண்டுமே டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துக இது ஃபுல்லாகவே நீங்கள் தரோவாக பார்த்துக்கணும். அடுத்தது நமக்கு இந்திய நில வரைபட பயிற்சி அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு பத்தியில் விடையளிக்க இருக்கு இல்லையா, அதில் first one very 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 important six times கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய அலகு ஐந்து, அதாவது பாடம் ஐந்து பாடங்கள் வந்து நமக்கு வந்து இந்த காலாண்டுக்கு இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக இந்த புவியியலை பொறுத்த வரைக்கும் மேப்பும் தரோவாக இருங்க. அதே மாதிரி வேறுபடுத்துக, காரணம் கூறுக ரொம்ப தரோவாக இருந்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினோரு மதிப்பெண் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா வே இது புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கு நமக்கு ஏழு மதிப்பெண்ணில் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வேறுபடுத்துக காரணம் கூறுக ஃபோர் மார்க் கொஷனில் வரும். அதனால் கண்டிப்பாக நம்ம கொஷின் பேப்பர் டிஸ்கஷனில் வந்து நீங்கள் அதை question paper model question paper upload பண்ணுவோம் இல்லையா, அதை கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது குடிமையியலில் ஃபர்ஸ்ட்டில் ரோமன் நம்பர் ஃபோரில் ஃபஸ்ட் ஒன் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து குடியுரிமை என்பதன் பொருள் என்ன இருக்கு இல்லையா, செகண்ட் கொஷின், அதுக்கு வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Then third question, இந்திய அரசை அரசியலமைப்பால் வழங்கப்படும் உரிமைகளை பட்டியலிடுக இருக்கு இல்லையா, அந்த கொஷின் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது நீதி பேராணை என்றால் என்ன, ரிட் இருக்கு இல்லையா, அது வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த்து கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து இதில் விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டும் செகண்டும் நியர்லி, அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு எயிட் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஷின் ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் கொஷின் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து இந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின். அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா. அடுத்து அலகு இரண்டு, அலகு இரண்டில் பார்த்தீங்கன்னா பக்கம் எழுநூற்றி எழுபத்தி மூன்று ரோம் நம்பர் ஃபைவ்ல ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அது ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து விரிவான விடையில ஃபஸ்ட்டு ஒன் வந்து ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட் வந்து ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட் வந்து ரொம்ப ரொம்ப important, very very important question, miss பண்ணாதீங்க. அடுத்தது யு அலகு மூன்று, இது வந்து குடிமையியலில் நம்ம பார்த்துட்ருக்கோம். குடிமையியலில் வந்து பக்கம் அதாவது மூன்றாவது அலகுல வந்து Roman number four, so one marks நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருங்க. சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்டும் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விரிவான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்டு ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் குடிமையியலில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தது வந்து எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளியலில் பொருளியலில் அதே மாதிரி மூன்று அலகு நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா. அதாவது இந்த காலாண்டுக்கு அலகு ஒன்றோட இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். இதுலேயும் ஆஸ் யூஷுவல் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. ரோமன் நம்பர் ஃபோர் கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த்து கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் கொஷின் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, செவன்த்தும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ரோமன் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா விரிவான விடையில ஃபஸ்ட்டு செகண்டு இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரெண்டுமே ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டு கொஷினுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின், நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அலகு ஒன்றில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத கொஷின் இது. அடுத்தது அலகு இரண்டு பூ பொருளியலில் அலகு இரண்டில் பக்கம் நூ முந்நூற்றி இருபத்தி ஒன்பதில் ஃபர்ஸ்ட் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் கொஷின் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி செவன்த் கொஷின் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த லெசனில் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, அதாவது விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் தேர்டும் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த்து சாரி தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் எதுனா தேர்ட் விரிவான விடையலி கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து அலகு மூன்று குறுகிய விடையளிக்கும் ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, செகண்ட் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க and fifth one two times கேட்டிருக்காங்க. அடுத்தது விரிவான விடையலி பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் ஃபஸ்ட்டு ஒன் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுங்க நீங்கள். வெரி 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 இம்பார்ட்டண்ட் விரிவான விடையளி. அடுத்து செகண்டும் தேர்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு டீட்டெயில் மூன்று விரிவான விடையிலையும் இம்பார்ட்டண்ட். இது எப்படின்னா வந்து நமக்கு first midterm, quarterly, half yearly, public exam இது ஓவரால் கேட்கக்கூடிய இந்த கொஷின்லேருந்து ஃபில்டர் பண்ணது தான் Important questions வீடியோ. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துருங்க. வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியலில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் ஃபுல்லாக முடிச்சிருங்க. அடுத்து வரலாறு, புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கை, நெக்ஸ்ட்டு புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக முடிச்சிருங்க. இது வரைக்குமே நம்ம வந்து ஒரு twenty twenty five percentage of the marks நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது இந்த Important Questions நம்ம சொன்னோம் இல்லையா, இதில் ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக முடிச்சிருங்க. ஃபைனலாக இருக்கக்கூடிய ரிமைனிங் கொஷின்ஸை ஃபைனலாக பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டி தாராளமாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.